Viber voice YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ராச தமிழன். என்னுடன் இணைகிறார் திரு ராஜ்கவின் அவர்கள், தமிழ் தேசியவாதி, அரசியல் விமர்சகர். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய காலகட்ட சூழ்நிலையில் பல்வேறு குழப்பங்களுக்கு இடையில் அதிமுகவானது சிக்கி துவண்டு கொண்டிருக்கிறது. இது பாரதிய ஜனதாவிற்கு சாதகமாக அமையுமா அல்லது பாதகமாக அமையுமா, இது என்பது என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவது, திரு விஜய் அவர்களது அரசியல் பிரவேசமானது இக்கட்சிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக திகழுமா அல்லது விஜய் இதனால் ஒடுக்கப்படுவாரா? இது போன்ற விஷயங்களை பற்றி இன்று அலசி ஆராய்வதற்கு தான் எங்கள் அரங்கத்திற்கு வந்திருக்கிறீர்கள். இதை பற்றி தங்களது கருத்து என்ன?
அதாவது அதிமுகவை அழிப்பதுதான் பாஜகவின் நோக்கம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க போவதில்லை. அதை பாஜகவினரே பலர் என்னிடம் பகிர்ந்திருக்கிறார்கள். தாங்கள் எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் பதித்து விட்டார்கள். எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய இடத்திற்கு வர வேண்டும் என்பது அவருடைய நீண்ட கால ஆசை. எனவோ இந்தியா முழுவதும் அவர்கள் கேரளாவை தவிர்த்து, கேரளாவிலும் அவர்கள் ஒரு எம்பி சீட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதை தவிர்த்து தமிழ்நாட்டில் மட்டுமே அவர்களால் கிட்டத்தட்ட ஒரு 2% தாண்ட முடியவில்லை. கூட்டணி என்று வரும்போது கடந்த பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 18-19% ஓட்டு பெற்றார்கள் என்றாலும் அது அவர்களுடைய கூட்டணி கட்சிகளின் பங்கு முக்கியமானது. குறிப்பாக அமமுக, திரு பன்னீர்செல்வம் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மூன்று முக்கிய கட்சிகளுமே, அதாவது அதிமுக திமுகவை பிடிக்காதவர்கள், அது பிஜேபிக்கு சாதகமாக இருந்தது. ஆனாலும் பெரிதாக ஒன்றும் அது சீட்டு வெற்றி வாய்ப்பு அமையவில்லை. அவர்கள் அதிமுகவை அழிப்பதன் மூலம் நாம் அந்த இடத்திற்கு வந்து விட முடியும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் களம் அப்படி அல்ல. அடுத்த கேள்வி கேட்டீர்கள், விஜய் எப்படி சாதிப்பார்களா அல்லது சோதிப்பாரா?
சோதனைக்குள்ளாக.
நிச்சயமாக விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் சரியாக கூட்டி அமைத்து இயக்கம் அமைத்தால் நிச்சயமாக அவர் ஆட்சியை பிடிக்க முடியும்.
ஆனால் அவர் கூட்டணியை பத்தி இப்ப எதுவுமே பேச மாட்டார். முதல்ல என்ன சொன்னாருன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, எங்களை தேடி வரும் கட்சிகளுடன் நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி அமைப்போன்ற மாதிரி சொன்னார்.
இப்பொழுது
ஆனா இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட அரசியல் வியூகமே வேற மாதிரி இருக்க மாதிரி தெரியுது.
அவர் இப்பொழுது அந்த முடிவை எடுக்க மாட்டார். இன்னும் தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்கள் இருக்கின்றன. தேர்தல் அறிவிப்பு வெளியாவதற்கு இன்னும் 6 மாதம் இருக்கிறது. ஸோ அந்த 4-5 மாதங்களில் கூட்டணி முடிவை அறிவிக்கும் நெருக்கடியில் தான் அவர் அந்த முடிவை எடுப்பார்கள். தற்பொழுது அவர் கட்சியை அவர் பலப்படுத்த வேண்டும் அல்லவா? அவர் கட்சியை பற்றி எங்கும் கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஸ்டாலின், பழனிசாமி அவர்கள்லாம் தமிழகத்தில் ரோடு ஷோ போய் வந்தார்கள். விஜயும் அது போன்று ரோடு ஷோ போவதற்காக அனுமதி கேட்டிருந்தார்கள். அனுமதி கொடுப்பதற்காக எந்த ஒரு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள் போல. எப்படியும் கொடுத்து விட்டான் ஆக வேண்டும். அவர் கோர்ட்டுக்கு சென்றால்
இல்ல, இது போன்ற அனுமதியை மறுப்பது என்பது அந்த கட்சியின் மேல் உள்ள எதிர்கட்சிகள், ஐ மீன் இப்ப இருக்க ஆளுங்கட்சிக்கு ஒரு பயமாக இருக்குமோ?
நிச்சயம் இதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? ஒரு ஆளுங்கட்சி, புதிதாக ஒரு கட்சி வருகிறார், அவரும் ஒரு உச்சபட்ச நடிகர், இன்று தலைவர் இல்லாத சூழ்நிலையில் அவருக்கு அந்த இடம் காத்திருக்கிறது. அவர் அதை சரியாக பயன்படுத்த துடிக்கிறார். இதையெல்லாம் திமுக ஆளும் திமுக உணராமலா இருக்கும். எம்ஜிஆரையே அவர்கள் எப்படி நெருக்கடிக்கு உள்ளாக்கினார்கள் என்பது கடந்த கால வரலாறு.
கண்டிப்பாக
பின்னர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் எப்படியெல்லாம் அவர்கள் படைப்படுத்தினார்கள் என்பது தெரியும். அதற்கு பிறகு விஜயகாந்தை எப்படியெல்லாம் செய்தார்கள் என்பது தெரியும். விஜயகாந்த் ரொம்ப இரண்டு அதிமுக திமுக அதிமுக ஐயா அவங்க அவருடைய தலைமை அலுவலகத்தை பாலம் போடுகிறேன் என்று சொல்லி அதை சிதைத்தார்கள்.
அவரது மண்டபத்து மேல எல்லாம் பாலம் வர்றது
அதனால எல்லாம் அந்த நெருக்கடி கொடுக்கத்தான் செய்வார்கள். எனவே அவ்வளவு சீக்கிரமாக யாரையும் உள்ளே வரவிட மாட்டார்கள். திமுக மட்டுமல்ல, ஏன் அதிமுகவும் அந்த வன்மத்தோடு தான் இருக்கிறது. விஜய் வரக்கூடாது, விஜய் வந்தால் நமக்கு ஆபத்து என்பதை உணர்ந்துதான் இருக்கிறார்கள்.
இல்லை. நீங்கள் தற்பொழுது அரசியல் களத்தை பார்த்தால் எப்படி இருக்குது என்றால், திமுக அதிமுக இரண்டுமே மறைமுகமாக கைகோர்த்தது போன்ற ஒரு செயலை செய்கிறது போலதான் தெரியும்.
இதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னவாறு திரு பழனிசாமி அவர்கள் மீது கொடைநாடு கொலை வழக்கு என்று நான் கடந்த தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக திரு ஸ்டாலின் அவர்கள் கூறினார்கள். நான் ஆட்சிக்கு வந்த ஒரு மாதத்தில் திரு பழனிசாமி அவர்களை கொடநாடு கொலை கேஸில் உள்ளே தள்ளுவேன் என்று. இதுவரை அதை பற்றி வாயை திறக்கவில்லை. அவர் ஒரு ராஜேந்திர முறையாக நினைத்துக் கொள்கிறார். நாம் ஏன் இவரை போய் கை வைத்து இவரை பெரிய ஆளாக்க வேண்டும், அப்படி இருக்கட்டும் என்று. இன்னொன்று, அவரை தவிர்த்து மீண்டும் திரு டிடிவி தினகரனோ அல்லது சசிகலா அம்மையாரோ அந்த கட்சியை கைப்பற்றி விட்டால் திமுகவிற்கு அது மிகப்பெரிய சோதனையாக அமைந்துவிடும். அவரை எதிர்க்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்காது. எனவே அது அப்படி வந்துவிடக்கூடாது என்பதற்காக பழனிசாமி தொடரட்டும், பழனிசாமிக்கு மறைமுகம் நாம் உதவி செய்வோம் என்பது பழனிசாமி நோக்கம் என்ன, ஆட்சி கட்சியை கைப்பற்றி வைத்துக் கொள்வோம், மீண்டும் இவர்கள் வந்தால் நம் கட்சி இல்லாமல் போய்விடும், கொடநாடு கேஸிலிருந்து தப்பிக்க வேண்டும். ஸோ இதையெல்லாம் எல்லாம் பார்த்து தான் அவர் திமுகவுடன் மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டு அவர் கட்சியினரும் யாரும் வேலை செய்வதில்லை. அவர்கள் அத்தனை பேருமே திமுகவால் கவனிக்கப்படுகிறார்கள். எனவே திமுக மீண்டும் ஆட்சி வரக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்தியதே திரு பழனிசாமி அவர்கள் தான்.
ஏன் பாஜகவும் சேர்ந்துதான், பாஜகவுக்கும் அதில் பங்கு உண்டு. காரணம், பாஜகவின் நோக்கம் அதிமுகவை எவ்வளவு தூரம் சிதைக்க முடியுமோ சிதைத்து அதிமுகவின் இடத்திற்கு நாம் வர வேண்டும், திமுக வெர்சஸ் பாஜக என்றுதான் அவர்களுடைய அஜெண்டா. அது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் திமுகவை காலி செய்துவிட்டு இங்கே தமிழ்நாட்டில் கோலோச்ச வேண்டும் என்பது அது நடக்கிற காரியம் அல்ல. தமிழக மக்கள் அவ்வளவு ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. ஆனால் தற்போதைக்கு திமுகவை தொடரட்டும் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் உருவாக்கப்பட்டு விட்டது. காரணம், அதிமுகவிற்கு இங்கு சரியான தலைமை இல்லாத காரணத்தால் அதிமுக தொண்டர்களே தாய்க்கழகம் திமுக இருந்து விட்டு போகட்டும் என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது.
ஆமா, சில பேர் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தும் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்தும் சரி, திரு OPS அவர்களிடம் இருந்தும் சரி, ஒரு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா இப்ப இது நாங்கள் தாய் கழகத்தில் இணைந்து கொள்கிறோம் என்று இப்ப இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுகாரையான காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ திரு கே செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, சாமி கும்பிட ஹரித்துவார் போறேன்னு சொல்லிட்டு நேரடியா போய் டெல்லியில உட்காந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் பார்த்திருக்காரு. இதனோட தாக்கம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
உள்கட்சி விவகாரம் தான். அங்கே வந்து அவர் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு இன்னும் சொல்லப்போனால் அன்று திரு சசிகலா அவர்கள் முதல்வர் வேட்பாளராக திரு செங்கோட்டையன் அவர்களையே முன்னிறுத்தினார்கள். அந்த வாய்ப்பு அவருக்கு அந்த நேரத்தில் ஒரு ஏற்பட்ட ஒரு பண நெருக்கடியினால் அவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் போய் ஒதுங்கி கொண்டார், அவரே ஒதுங்கி கொண்டார். ஆனால் அப்படி ஒதுங்கி கொண்ட நமக்கு கிடைத்த வாய்ப்பை நாம் விட்டு கொடுத்தோம். ஆனால் அந்த வாய்ப்பை வைத்துக்கொண்டு நம்மையே காலி செய்ய நிற்கிறார் என்ற எண்ணம் அவருக்கு. இரண்டாவது, அவர் நீண்ட காலமாகவே அவருக்கு கீழே பணி செய்து கொண்டிருந்தவர் பழனிசாமி அவர்கள், திரு செங்கோட்டையன் கீழே பணி செய்து கொண்டவர்கள்.
ஆமா, கே செங்கோட்டையன் அவர்கள் வந்து இவரோட சீனியர்.
ஆமா, அவர் கட்சி உள்ளே வரும்போது இவர் பின்னே வந்து இவரை வைத்து தான் அவர் ஒரு படியாக ஏறி மேலே வந்தவர். எனவே இன்னைக்கு நம்மையே நெருக்கடி கொடுக்கிறார் என்ற கோபம் இருக்கிறது அவருக்கு மட்டுமல்ல.
சரி, நீங்கள் இதை உட்கட்சி பூசலாக கருதுகிறீர்கள் சொல்லுவீங்க. ஆனால் உட்கட்சி பூசல் என்பது கட்சியில் உள்ளவர்களுக்கு உள்ளே மட்டுமே வைத்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டியதை இங்கிருந்து போய் இன்னொரு கட்சியிடம் உள்ள ஒரு பிஜேபியில் உள்ள ஒரு தலைவரிடம் போய் இவர்கள் முறையிடுவது என்பது இது சிறந்ததா? ஏனென்றால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது என்ன நடந்தது என்றால், பிஜேபி என்ற ஒரு கட்சியோடு நான் கூட்டணி வைத்ததற்காக நான் வெட்கி தலைகுனிகிறேன், இனி என் வாழ்நாளில் ஒருபோதுமே நான் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னவர் அவரது கட்சியை வளர்த்து கொண்டு வந்தார். ஆனால் இன்று இருப்பவர்கள் அவர்களது புகைப்படத்தை வைத்துக் கொண்டே இது போன்று பிஜேபியை வளர்த்து கொண்டிருக்கிறார்.
மோடியா லேடியா என்று கேட்டுதான் அவர் தமிழ்நாட்டில் உள்ள 40க்கு 40 தொகுதியில் தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரி சேர்த்து 40க்கு 40 வெற்றி பெற்றார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எனவே அவர் பிஜேபி கடைசி எதிர்த்ததனால்தான் அவருக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள் கொடுத்து அவர் சிறைவாசம் செல்ல நேர்ந்தது என்பது அனைவருக்குமே தெரியும். அவருடைய இறப்புக்கு அவருடைய சிறைவாசமும் ஒரு காரணம். அவர் வயோதிகமான நிலையில் அவர் சிறைக்கு சென்றார். சிறையில் பல கஷ்டங்கள் அனுபவித்தார், பல தொல்லைகள் தரப்பட்டன. இதையெல்லாம் பாஜக தான் அன்று அவருக்கு செய்தது என்பது நன்றாகவே எல்லாருக்கும் தெரியும். எனவே அவர் ஆனால் இன்று என்ன செய்வது? அவர் உட்கட்சி விவகாரங்களில் யார் சென்று பேச முடியும்? பழனிசாமி சென்று பேச முடியுமா? பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா? அவர் தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக யாரையுமே தேவையில்லை என்கிறார்.
இல்ல நீங்க, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதிமுகன்றது ஒரு மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சிக்குள் இருக்கும் உட்பூசலுக்கு எடப்பாடியாருக்கு பிரச்சனை வந்தாலும் எடப்பாடியாரும் போய் அங்க பிஜேபியில் இருக்க தலைவர்களை தான் பார்க்கிறார். இங்கே இருக்கும் கீழ்மட்டத்தில் உள்ளையோ இல்ல அதுக்கு ஈக்குவலான தலைவர்களோ அவங்களும் வந்து இந்த உட்கட்சி பூசல்னா உடனே போய், இப்ப எடுத்துக்கிட்டோம்னா கே எஸ் செங்கோட்டையன் போனாரு. அதுக்கப்புறம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களும் போனாரு. அடுத்து திரு டிடிவி தினகரனார் அவர்களும் போனார். இதுல ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் பிஜேபியோட இது வரைக்கும் எந்த விதமான தொடர்பும் கொள்ளாம தனிப்பெரும் பெண்ணாக, தனிப்பட்ட ஒரு பெண்ணாக இன்று வரை தனியாக இருந்துக்கிறார். நான் வந்து இன்ன வரைக்கும் அதிமுக ஒருங்கிணைப்பேன் என்ற ஒரே ஒரு வாசகத்துடன் தான் வலம் வருகிறார். அவர் திருமதி சசிகலா அம்மையார் மட்டும்தான். ஆனால் மற்றவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதற்கு தாய் கழகமாக பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கொண்டது போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
இன்று அதிமுகவை பொறுத்தவரை அவர்களின் சுப்ரீம் கோர்ட் என்று சொல்வார்களே, அந்த உள்கட்சிக்கு அந்த அதிமுகவின் சுப்ரீம் கோர்ட் பாஜக தான். பாஜக அந்த கட்சியை சுற்றி வளைத்து விட்டது. அவர்களின் ஆக்டோபஸ் கரங்களில் சிக்கிக்கொண்டு தடுமாறுகிறார்கள். இவர்களை ஒன்றிணைய பாஜக ஒருபோதும் விடாது. அதே போல தனியாகவும் விடாது. யாரும் தனிப்பட்ட முறையில் தலையெடுத்து விடக்கூடாது என்பதிலும் பாஜக கவனமாக இருக்கிறது. அது டிடிவி தினகராக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாகட்டும், யாராக இருந்தால் செங்கோட்டையும் சேர்த்து சொல்வோம், யாரையுமே தனிப்பட்ட முறை வளரக்கூடாது. அவர்களின் எண்ணம் இப்படியே பிரித்து பிரித்து இந்த கட்சியை சின்னாபின்னமாக்கி கடைசியில் அந்த கட்சியை கபலீகரம் செய்து தாங்கள் தமிழ்நாட்டில் அந்த இடத்திற்கு வர வேண்டும். திமுகவிற்கு அடுத்த இடத்தில் வந்துவிட்டு பின்னர் அதன் பின்னர் திமுகவை பார்த்துக் கொள்ளும் என்பதுதான் பாஜகவினுடைய
ஆக தங்களது கருத்தானது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி முடிவுக்கு வந்துவிட்டது.
நிச்சயம்.
அது போக திரு விஜய் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் இன்னுமே பாத்தீங்கன்னா ஒரு 2 மாநாடு நடத்தினார், ரெண்டுமே பிரம்மாண்டமான வெற்றிகரமான மாநாடு. இந்த மாநாட்டை தாண்டி திருப்பி அவரை பாத்தீங்க அப்படின்னா அவர் அந்த பனையரை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார். இதுக்கு என்ன காரணம் என்பது தெரியவில்லை. ஏனென்றால் காலங்கள் குறுகிய போதிலும் அவர் வந்து பிரச்சார பயணத்தை மேற்கொண்டால் ஒழிய அவர் தனது கட்சி இன்னும் மேலெடுத்து செல்ல முடியாத சூழ்நிலை இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பல கட்சிகளின் அழுத்தங்கள் இவர்களை தாக்கும் என்பது இன்னும் புரியாமல் இருக்கிறாரா, அல்லது இவர் வேறு ஏதாவது அரசியல் வியூகத்தை வகுத்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறாரா?
நிச்சயமாக நல்ல கேள்வி.
இரண்டு மாபெரும் கூட்டங்களை நடத்தி வெற்றிகரமாக முடித்து இன்று அவர்கள் பணியில் உட்கார்ந்து கொண்டில்லை, எல்லோருக்குமே அலுவலகத்தில் தான் உட்கார்ந்து பேச முடியும். அங்கே செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. திரு விஜய் அவர்கள் குறிப்பாக மாற்றுக் கட்சியில் வருபவர்கள் இதுவரை சேர்க்க மறுக்கிறார். அதே போல கூட்டணி விஷயங்களையும் இப்பொழுது கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், தங்கள் கட்சியை முதலில் பலப்படுத்த வேண்டும், தங்கள் நிர்வாக கட்டமைப்பை முதலில் சரி செய்ய வேண்டும். மாவட்ட செயலர்கள், பிறகு நிர்வாகிகள், இப்படியாக எல்லா அவர்கள் கட்சியை சரி பண்ணி செய்துவிட்டு அதன் பின்னர் தேர்தல் அறிவிப்பு வரும் வரை இந்த வேலைகளை செய்துவிட்டு அதன் பின்னர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த. இப்பொழுது கூட்டணி கட்சியினரை பற்றியும் அவர் பேசவில்லை. அவர் கட்சிக்கு வரும் மாற்றுக் கட்சி தலைவர்களை கூட அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. இப்பொழுது வேண்டாம், இருக்கட்டும் அப்படி என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். காரணம் என்றால் அவர் கட்சி அவர் முதலில் சரி செய்து ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு முழு
ஒரு சரியான அரசியல் வியூகத்தை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார், உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்.
முழு வடிவத்திற்கு கொண்டு வர வேண்டும், மேம்படுத்தி கொண்டிருக்கிறார், உள்கட்டமை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அந்த மாதிரி சொல்றீங்க. இதையும் தாண்டி அவர் முதலில் பாத்தீங்க அப்படின்னா அங்க ஆமா ஆமா ஆமா
ரோடு ஷோவுக்கு அனுமதி கேட்டிருக்கிறார் அல்லவா? அனுமதிக்கு எதுக்காக கேட்டிருக்கிறார்? அவர் அனுமதி கிடைத்து விட்டால் தமிழகத்தை ஒரு சுற்று வலம் வருவார். அப்போது தெரியும் நிச்சயமாக இரண்டு மாநாடு என்ன அவர் விழுப்புரத்தில் ஒன்று, மதுரையில் ஒன்று நடத்தி விட்டார், மிச்ச இடம்லாம் இருக்கு. ரோடு ஷோ அவரை மட்டும் நடத்த விடட்டும், அதன் பின்னர் தெரியும். திமுகவிலிருந்து விஜய்க்கு செல்வார்கள், அதிமுகவிலிருந்து அதிகமாக செல்வார்கள், மற்ற நீ பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் எல்லா கட்சியிலிருந்து அவருக்கு கட்சி கணிசமாக போக வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மை.
உண்மைதான். முதலில் வந்து வடக்கு மாவட்டங்களை ஒருங்கிணைப்பதன் மூலமாக வந்து ஒரு முதல் மாநாடு நடைபெற்றது. இரண்டாவது மாநாடு தென் மாவட்டங்களில் உள்ளவர்களை ஒருங்கிணைப்பதன் மூலமாக அந்த இரண்டாவது மாநாடானது நடைபெற்றது. மூன்றாவதாக கொங்கு பெல்ட்டில் அந்த மாநாடானது நடைபெறப் போவதாக ஒரு ரூமர் வந்து கொண்டிருக்கிறது. இது எந்த வகை உண்மைதானா?
ரூமர் இல்லை, செய்தி.
இந்த செய்தியை வந்து உண்மைதானா? இல்ல அவர் மூணாவது மாநாடு நடத்துவாரா அல்லது ரோட் ஷோ போயிடுவாரா?
ரோடு ஷோ நடத்துவார். அவர் மாநாடு நடத்துவதற்காக போதுமான நேரம் தேவைப்படுகிறது. மாநாடு என்பதை டக்கு ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு மாதத்தில் நடத்திவிட முடியாது. அதுக்கு போதுமான அனுமதி பெற வேண்டும். அது எப்படி எந்த இடத்தில் நடத்துவது, எங்கெங்கிருந்து அவர்கள் வருவதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அது மிகப்பெரிய சவாலான பணி. இரண்டு மாநாடு நடத்தி சிறப்பாக முடித்துவிட்டார்.
நீங்கள் இதை சவாலாக சொல்கிறீர்கள். ஆனால் இரண்டாவது மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியானது மிக பெரும் நெருக்கடிக்கு உள்ளாக்கின அவர்களை முன்னதாகவே அந்த மாநாட்டை செய்யும் அளவிற்கு அவரிடம் திறமை இருக்க போய் தான் அந்த இரண்டாவது மாநாட்டை வெற்றிகரமான மாநாடாக நடத்தியிருக்காங்க.
இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் அல்லவா? அதாவது இரண்டு மாநாடுகள் சிறப்பாக செய்துவிட்டார், மூன்றாவது மாநாடு அதை விட இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் அல்லவா?
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த ஒரு எதிர்பார்ப்புடன் அவர் காத்து கொண்டிருக்கிறார். இதற்கு இடையில் தொடர்ந்து அவர் ரோடு ஷோ போய் மக்களை இன்னும் நெருங்கி ஈர்ப்பார். அப்பொழுது பாருங்கள் இன்னும் அவருக்குரிய அந்த, ஏன்னா இந்த தலைவர் இல்லை, விஜய் ரசிகர்கள் தாண்டி பொதுமக்கள் கிட்டத்தட்ட அவர் கவர்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதை தாண்டி மாற்றுக் கட்சியினரே அவரை விரும்ப தொடங்கி விட்டார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் இன்னும் ரோட் ஷோ வர ஆரம்பித்து விட்டால் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். தமிழக அரசியல் கட்சிகள் பலவை சின்னாபின்னப்படும். அதனுடன் குறிப்பாக விஜயுடன் திரு டிடிவி அவர்கள், திரு அன்புமணி அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள், இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக விஜய் அமோகமாக ஆட்சியை பிடிப்பார் என்பது திமுகவிற்கு உளவுத்துறை சொல்லிவிட்டது. அதனால் திமுக மிகவும் நெருக்கடி கொடுக்கத்தான் செய்வார்கள். அது எந்த கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சி ஒரு எதிர்கட்சியா, குறிப்பாக புதிதாக வருபவர்களுக்கு, அதுவும் நடிகர்களாக வருபவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மாசம் இருக்கும், அதை உடைக்கத்தான் செய்வார்கள்.
இது இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனா அவர் ரோட் ஷோ போக வேண்டிய அவசியம் கிடையாது, இந்த படமே வந்து அவர் வந்து அரசியல் வியூகத்தை பத்தி சொல்லிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இது மிகைப்படுத்தி சொல்லப்படும் விஷயம். நாம் நிறைய பேர் என்னை போன்றவர்கள்லாம் சினிமா படங்கள்லாம் பார்ப்பது சமீப காலமாக. அதற்காக விஜய் பிடிக்கவில்லை என்று அர்த்தம் அல்ல.
இல்ல, நீங்க வந்து உங்களோட ஏஜ் வேரியேஷனுக்காண்டி நீங்க வந்து படம் பார்க்காம இருக்கலாம், அது வேற விஷயம். பட் இன்னைக்கு சுச்சுவேஷன் பாத்தீங்க அப்படின்னா குறைந்தது 16 வயதிலிருந்து 45 வயது வரை உள்ளவர்கள் அனைவருமே விஜய் படத்தை ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறார். ரசிகர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு நடிகராக இன்று வரை திரு விஜய் அவர்கள் இருக்கிறார்.
இன்றும் சினிமா படம் தியேட்டரில் சென்று பார்ப்பவர்கள் வெறும் 30% பேர் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை தாண்டி மிச்சம் 70% பேர் இருக்கிறார்கள். இந்த 70% பேர் அதற்காக ஓட்டு போடுவதற்கு வராமல் இருக்க மாட்டார்கள். அந்த 30% தாண்டி படம் பார்க்காதவர்கள் கூட விஜய் விரும்பத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் பத்திரிகையிலும் மற்றும் அவருக்கான ரசிகர்கள் மற்ற அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்கள் பார்க்கிறார்கள். அவர் படம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அவரை நாங்கள் விரும்புகிறோம். வந்தால் ஒரு மாற்றம் நடக்கும். தற்போதைக்கு தலைமைகள் இல்லை அல்லவா? ஸோ அந்த வேக்கமை நிரப்பதற்கு விஜய் ஏன் வரக்கூடாது, வரட்டும் என்றுதான் பொதுமக்களை பேசிக் கொள்கிறார்கள்.
ஓகே, இந்த கண்டிப்பாக இந்த அரசியல் இடைவெளியை கண்டிப்பாக விஜய் நிரப்புவாரா என்பது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் முடிவுகளில் காணலாம்.
மாற்றுக் கட்சியினர் பேசுகிறார்கள்.
எங்கள் அரங்கத்திற்கு வந்து எங்கள் அரங்கை சிறப்பித்தமைக்காக திரு ராஜ்கவின் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ராசதமிழன். நன்றி, வணக்கம்.